வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. பொதுவா எலிய பாத்தீங்கன்னா மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை ஈஸியா ஓட்ட போட்டு அதை சேதமாக்கிருங்க. ஆனா அதே எலி ஒரு மரத்தால் செய்யப்பட்ட எலி பொறியில மாட்டிக்கிச்சுன்னு வைங்களேன், அது நினைச்சா ஈஸியா அதை ஓட்ட போட்டு அதுல இருந்து தப்பிச்சிடலாங்க. ஆனா அது எலிப்பொறிக்குள்ள மாட்டினதுக்கு அப்புறம் பயத்திலையும் பதட்டத்திலையும் அது உள்ளுக்குள்ளே தாங்க இருக்கும். பல நாட்கள் ஆனாலும் அந்த எலிப்பொறிக்குள்ளதான் இருக்கும். அதனால அந்த எலிப்பொறியை ஓட்ட போட்டு தப்பிச்சு வர முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை அதுகிட்ட இருக்காதுங்க. இந்த எலி மாதிரி தாங்க மனித வாழ்க்கையும். நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது அந்த நேரத்துல நிறைய பேர் பதட்டத்தோட பயத்தோட இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவங்களுக்கு வந்துருதுங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் நமக்குள்ள இருக்குங்க. ஆனா அந்த ஆற்றல் நம்ம பயன்படுத்துறதே கிடையாதுங்க. காரணம் என்ன தெரியுமா? கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகளுடைய தாக்கங்கள் நம்ம மனசுல இருக்குங்க, பதிவுகளா இருக்கும். அதை சார்ந்த சிந்தனைகள் தான் நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சில சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அதை எதிர்கொள்வதற்கு நம்ம தயங்குறோங்க. உதாரணத்துக்கு கடந்த காலத்துல ஏற்பட்ட சில தோல்விகளா இருக்கலாம், இல்ல அவமானங்களா இருக்கலாம், இல்ல நம்ம எடுத்த சில தவறான முடிவுகளா இருக்கலாம், இல்ல சில வழி தரக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்குங்க. அது சம்பந்தப்பட்ட பதிவுகள் நமக்குள்ள இருந்து ஒரு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும். இந்த ஆழ்மன பதிவுகள் சார்ந்த எண்ணங்கள் தான் சில சவாலான சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொள்வதற்கு தடையா இருக்குங்க. உங்க கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகளுடைய தாக்கங்கள் இருந்து நீங்க விடுபடுவதற்கு இப்போ ஒரு பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க செய்யும் போது அந்த கடந்த கால பதிவுகளுடைய தாக்கங்கள்ல இருந்து விடுபட்டு நிகழ்காலத்துல நிறைவா உங்களால வாழ முடியுங்க. இதன் மூலமாக அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியும். உங்க வீட்டுல கம்ஃபர்டபுளா ரிலாக்ஸ்டா ஒரு இடத்துல நீங்க உட்காந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்க சுவாசத்தை நீங்க நல்லா ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணணுங்க. சுவாசத்தை நீங்க ஆழமா உள்ள இழுக்கும் போது நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்க கண்கள் வந்து உங்க நெற்றியை பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் சுவாசத்தை ஆழமா நீங்க ரிலீஸ் பண்ணும்போது அந்த நேரத்துல உங்க கண்களை மூடிக்கணும். ஸோ எப்படி பண்ணலாங்கிறது இப்ப நான் செஞ்சு காட்டுறேங்க. இந்த மாதிரி 5 தடவை உங்க சுவாசத்தை நீங்க ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு உங்க கண்களை நீங்க மூடிக்கணுங்க. கண்களை மூடினதுக்கு அப்புறம் உங்களுடைய கவனத்தை உங்களுடைய இடது கைக்கு கொண்டு போகணுங்க. உங்க இடது கையில இருக்கக்கூடிய விரல்கள்ல இருக்க சென்சேஷனை நீங்க கவனிங்க. சின்ன சின்ன சென்சேஷன்ஸை உங்களுடைய இடது கை விரல்கள்ல உங்களால உணர முடியும். அதை நீங்க கவனிங்க, அப்சர்வ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க கவனத்தை உங்களுடைய வலது கைக்கு கொண்டு போங்க. வலது கை விரல்கள்ல இருக்க சென்சேஷன்ஸை நீங்க உணர ஆரம்பிங்க. சின்ன சின்ன சென்சேஷன்ஸை உங்களால உணர முடியுங்க. அதுக்கப்புறம் உங்க கவனத்தை உங்க உடலுக்கு கொண்டு போனுங்க. உங்க உடல்ல வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு சென்சேஷன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையுமே கவனிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? 5ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல நீங்க கவுண்ட் பண்ணணுங்க. 5 4 3, 2, 1 அப்படின்னு நீங்க கவுண்ட் பண்ணணுங்க. இப்படி 5ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல நீங்க கவுண்ட் பண்ணும்போது நீங்க ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி உணர்ந்து நீங்க கவுண்ட் பண்ணணுங்க. இப்ப இந்த ரிலாக்ஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல நான் சொல்ற விஷயங்களை நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு வலியும் வேதனையும் தந்த ஒரு விஷயத்த நீங்க ஒரு சினிமா தியேட்டர் ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. நீங்க தியேட்டர்ல ஆடியன்ஸா உட்கார்ந்து அந்த காட்சிகளை பாக்குறீங்க. அந்த காட்சிகள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தரப்போறது கிடையாதுங்க. ஏன்னா நீங்க ஒரு ஆடியன்ஸா உட்கார்ந்து தான் இந்த காட்சிகளை பார்க்க போறீங்க. அந்த காலகட்டங்களில் நடந்த உணர்வுகள்லாம் வெளிப்படுங்க. அதெல்லாம் நீங்க வெளிப்படுத்துங்க, அது தவறு கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு அந்த வலி வேதனை தரக்கூடிய விஷயத்த சினிமா தியேட்டர் ஸ்கிரீன்ல நீங்க தத்ரூபமா காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நான் சொன்ன மாதிரி நீங்க அந்த சினிமா தியேட்டர் ஸ்கிரீன்ல தத்ரூபமா கடந்த காலத்துல ஏற்பட்ட அந்த நிகழ்வை நீங்க விஷுவலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு பெரிய பிரஷ் எடுத்துட்டு ஒயிட் பெயிண்ட்டுக்குள்ள முக்கி அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே நீங்க அழிக்கிறீங்க. அந்த ஸ்கிரீன்ல தெரிஞ்ச காட்சிகள் எல்லாத்தையுமே ஒயிட் பெயிண்டை வச்சு நீங்க முழுமையா அழிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நீங்க பண்ணணுங்க. நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தி அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே நீங்க அழிக்கிற மாதிரி நீங்க பண்ணணுங்க. ஃபைனலா அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே நீங்க ஒயிட் பெயிண்டை வச்சு அழிச்சிட்டீங்க. குறிப்பா நீங்க என்ன தெரியுமா உணரணும், உங்க ஆழ் மனதுல அது சம்பந்தப்பட்ட பதிவுகள் கிடையாது, எல்லாத்தையுமே நீங்க எரேஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், உங்க வாழ்க்கையில ஒருவேளை அந்த நிகழ்வு நடக்கல அப்படின்னா உங்க வாழ்க்கை என்ன மாதிரி இருந்திருக்கும், நீங்க என்ன மாதிரி நபரா இருந்திருப்பீங்க, அதை ஒரு நிமிஷத்துக்கு நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. அந்த சினிமா ஸ்கிரீன்ல தத்ரூபமா நல்ல நம்பிக்கையோட உற்சாகமா பாசிட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்தி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி காட்சிப்படுத்தல் பண்ணதுக்கு அப்புறம் 1ல இருந்து 5 வரைக்கும் நீங்க கவுண்ட் பண்ணிட்டு உங்க கண்களை நல்லா உற்சாகமா உத்வேகமா நீங்க திறங்க. முகத்துல ஒரு புன்னகையோட உங்க கண்களை திறங்க. இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க சில நாட்கள் செய்து வந்தீங்கன்னா அந்த கடந்த கால நிகழ்வுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிகழ்காலத்துல நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலைகளை நம்பிக்கையோட துணிச்சலா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகளுடைய எண்ணங்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருங்க. ஜிம் கர்டிஸ்ங்கிற நபருக்கு பல வருடங்களாக முதுகு வலி பிரச்சனைங்க. அவர் பார்க்காத மருத்துவர்கள் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம் அந்த முதுகு வலி பிரச்சனையில இருந்து அவரால் விடுபட முடியலைங்க. ஒரு நாள் அவர் என்ன முடிவு பண்றாருன்னா, இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போறாருங்க. சில வாரங்கள் அங்க போய் தங்குறாரு. இயற்கையோட ஒன்றிணைந்து இருக்காரு, ரெகுலரா தியானம் பண்றாரு. தனக்குள்ள பேர் அமைதி அவர் உணர ஆரம்பிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் குழந்தை மாதிரி மனநிலையில இருந்ததா சொல்றாருங்க. மனசு விட்டு சிரிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா அவருடைய வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த உடல் ரீதியான பிரச்சனையில ஃபோக்கஸ் பண்ணாம அதை தாண்டி வேற எந்தெந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சியா இருக்க முடியுமோ அதுல மகிழ்ச்சியா இருந்து தனக்குள்ள அமைதியை உணர்ந்திருக்காருங்க. இந்த மாதிரி தன்மையில அவருடைய வாழ்க்கை அவர் வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த முதுகு வலி பிரச்சனையில இருந்து அவர் முற்றிலும் குணமானதாக சொல்றாருங்க. இப்ப ஜிம் கர்டிஸ் உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான மாஸ்டர் ஹிப்னோதெரபிஸ்டுங்க. அவர் என்ன நமக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு அப்படின்னா, எண்ணங்களுடைய தாக்கங்கள்ல இருந்து விடுபட்டு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேர் அமைதியோடு நீங்க தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டிவைனிட்டி, அந்த இறை சக்தியின் மூலமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறாருங்க. ஜிம் கர்டிஸ் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாருங்க. நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னா முதல்ல நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. நிறைய பேர் மற்றவர்களுடைய கண் பார்வையில இருந்து அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, தன்னை பற்றி ரொம்ப தாழ்த்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது நம்ம லைஃப்ல மாற்றங்களை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாரு. நான் எல்லோராலும் நேசிக்கப்படுகிறேன். நான் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இந்த மாதிரி நான்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் போது உங்களை பற்றி பாசிட்டிவா உங்களால சொல்ல முடியுதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாருங்க. இப்ப கீழே கமெண்ட்ஸ்ல நான் அப்படின்ட்டு நீங்க உங்களை பத்தி ஒரு பாசிட்டிவான விஷயத்த நீங்க எழுதுங்க. ஜிம் கர்டிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளை பற்றி நம்ம எழுதுறோம்ல, அது எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா இருக்கோ அது அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வாழ்க்கை அற்புதமா வழி நடத்தும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த நான்ற ஸ்டேட்மெண்ட் வந்து நம்முடைய லைஃப் பிலாசபி அப்படிங்கிறாரு. ஆனா பொதுவா நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், மற்றவர்கள் நம்மளை பத்தி சொன்ன நெகட்டிவான விஷயங்கள், இதை உள்வாங்கிட்டு நான்ற ஸ்டேட்மெண்ட்டை, அதாவது அவங்களுடைய லைஃப் பிலாசபிய நெகட்டிவா அவங்க மனசுக்குள்ள வச்சிருக்காங்க. நான் தவறு செய்தவன், நான் தோல்வி அடைந்தவன், நான் எல்லோராலும் நிராகரிக்கப்பட்டவன், இந்த மாதிரி லைஃப் பிலாசபி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அன்கான்சியஸா இருக்குங்க. அதனாலதான் நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமா வந்து அவங்களால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. அந்த படைத்தவரை நம்ம நேசிக்கணும் அப்படின்னா அவருடைய படைப்புகளையும் நம்ம நேசிக்கணுங்க. இறைவனுடைய தனித்துவமான படைப்பு தாங்க நம்ம எல்லாருமே. நம்ம கிட்ட நிறைகள் குறைகள் எல்லாமே இருக்கதாங்க செய்யும். இதெல்லாம் தாண்டி நம்மளை நம்ம நேசிக்கும் போதுதான் நம்ம மற்றவர்களை நம்மளால நேசிக்க முடியுங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில நம்ம வாழும்போது அந்த இறை சக்தி நம்மளை நேர்த்திய வழி நடத்துங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் சரி, அந்த இறை சக்தி நம்மளை அதுல இருந்து மீட்டெடுத்து நம்மளை உயர்த்துங்க. தோற்றுக்கொண்டே இருந்த எனக்கு உன்னை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாமே வெற்றிதான். நன்றி இறைவா. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.